ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெமன் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்ப நாள் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சூஸ் பண்ணுற லெமனில் தாங்க இருக்குது. லெமனை வந்து ரொம்ப காயாகவும் ரொம்ப பழுத்ததாகவும் நம்ம சூஸ் பண்ணாமல் ஒரு மீடியம் சைஸ், அதாவது லெமனை அழுத்தி பார்த்தாலே தெரியும், அது நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். அழுத்தும் போது நிறையா அழுந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுமாதிரி காயாக இருந்தாலும் ரொம்ப கசக்கும். ஸோ குழந்தைங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே புளிப்பு தட்டிடும். ஸோ அதனால் லெமனை கரெக்டான சைஸில் எடுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவு பார்த்திங்கன்னா நான் எட்டு லெமன் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதை கையை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா ஊறட்டும், நல்லா மசாலாலாம் அதில் இறங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ட்ரை பேன் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து வெந்தயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த நல்லா வாசனை வரும், அதுதான் நம்ம கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு ஆற வச்சுட்டு ஒரு இடுக்கியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மிக்சியை விட இந்த மாதிரி இடுக்கி எடுக்கும் போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக இருக்கும், அதனால நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் நல்லெண்ணெய் சூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் பண்ணும்போது ஊறுகாய் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ மூணு ஸ்பூனுக்கும் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு பத்து டு பதினஞ்சு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி தோலோடய தட்டி வச்சுக்கோங்க. ஸோ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை நல்லா கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் வந்து நல்லா பொன்னிறமாக வேகணும், நல்லா வாசனை வரும், பூண்டு வாசனை. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கலந்து வச்சுருக்க லெமனை ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி, அந்த தட்டுலேயே பிளேட்லேயே வந்து சாந்துலாம் இருக்கும் இல்லையா, நம்ம கலந்த சாந்து, அதிலே வந்து அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து அரை கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் அதிகமாக பிடிக்கும், கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கலந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, காரம், புளிப்பு, அதுக்கப்புறம் வந்து இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. கொஞ்சம் எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால நான் உப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கலந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மூடி வச்சு நல்லா வேக வைங்க. ஸோ எல்லாமே வெந்து த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆற வச்சு ஒரு வந்து கண்ணாடி தண்ணி படாத கண்ணாடி ஜாரில் வந்து நீங்கள் அடைச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் மந்த் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் மந்த் வரைக்கும் வரும். நாங்கள் எடுத்துருக்க குவான்டிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மந்த் நாங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு இல்லை சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.